ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா குன்றத்தூர் மேத்தா நகரில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. வீட்டோட எலிவேஷன் பாருங்க, எவ்வளோ கிராண்டியராக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு சூப்பரான எலிவேஷன் கொண்ட ஒரு வீடு தாங்க. இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 600 square feet of land ஏரியாவில் உங்களுக்கு வந்து 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்க. rate வந்து 75 lakhs வருங்க. ஒரு சூப்பரான ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க. நல்ல ஒரு 24 அடி ரோடு உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். மெயின் கேட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எம்எஸ்ல உங்களுக்கு ஸ்கொயர் டியூப் ராட்ல உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா தாங்க. இதோட rate வந்து பார்த்தீங்கன்னா 75 lakhs north ஃபேஸிங்ல. உங்களுக்கு பக்கத்தில் ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎஸ்ஆர் ஸ்கூல் இருக்கு, விவேகானந்தா ஸ்கூல் இருக்கு, டாப் கிளாஸ் ஸ்கூல்ஸ்க்கு ரொம்ப நியர்பைல இருக்கு. பஸ் போர் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் வச்சிருக்காங்க. இதுல சேஃப்டி கேட் ஒன்று அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் டோர் அழகான ஒரு டீ குட் டோர் தான். நல்ல ஒரு ஸ்டைலிஷா வந்து பண்ணியிருக்காங்க டீ குட் டோரு. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 17ன்ற சைஸ்ல ஹாலோட சைஸ் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட்டு மேலே கபோர்ட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டை ஒரு 100 இன்ச் டிவி கூட நீங்கள் வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இங்கே வந்து அழகாக ஒரு ஷோ பீஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இது வந்து ஒரு டபுள் பெட்ரூம் வீடு தாங்க. இது கிச்சன் அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து கபோர்டு வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே உடனில் பண்ணியிருக்காங்க. எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப்பு, சிங்க் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து கிளாஸ்ல உங்களுக்கு ஸ்லைடிங் டோர் கொடுத்துருக்காங்க, ஸ்பைசஸ்லாம் வைக்கிறதுக்கு. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. படிக்கட்டுக்கு அடியில் உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வாஷ் பேஷின் நல்ல ஒரு அழகான ஒரு செட்டப்பில் உங்களுக்கு கபோர்ட் போட்டு வாஷ் பேஷின் அழகாக பண்ணியிருக்காங்க. வாங்க மாடிக்கு போகலாம். ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு ஸ்டெப்ஸ் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாஸ் பண்ணிக்கிறியா? பாஸ் பண்ண, பாஸ் பண்ண, இல்லை அப்படியே பாஸ் பண்ணு. பேகு அகலமாகவே ஸ்டெப்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாகவே இருக்குங்க. மேலேயும் வந்தீங்கன்னா நல்ல ஒரு அகலமான ஸ்டெப்ஸாக தான் இருக்குது. இது ஒரு சின்ன ஒரு லாபி ஏரியா மாதிரி. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு டேப்பும் வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஃப்ரெஷ் வுட் டோர் தான். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு 11 சைஸில் பெட்ரூமு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அட்டாச் ரெஸ்ட் ரூம் நல்லாவே கொடுத்துருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இந்த டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இதோட ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறது நல்லா இருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே இருக்கு. இங்கே வந்து கபோர்டும் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது எல்லாம் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.